Hello TNPSC aspirants, welcome to TNPSC FM. TNPSC FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம இப்போ ஜி சுப்பிரமணிய ஐயரை பற்றி தான் இம்பார்ட்டன்ட் ஆனது பார்க்க போகிறோம். தாதாபாய் நௌரோஜி பம்பாய் மாகாணத்திற்கு இருப்பது போல் ஜி சுப்பிரமணிய ஐயர் சென்னை மாகாணத்திற்கு முதலாமவர் தேசபக்தராகிறார் என்று தமிழறிஞர் குருமலை சுந்தரம் பிள்ளை அவரின் வாழ்க்கை வரலாற்று நூலில் பதிவு செய்துள்ளார். ஜி சுப்பிரமணிய ஐயர் திருவையாற்றில் 1855ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி பிறந்தார். தத்துவ பாடத்தில் BA பட்டம் பெற்ற இவர் சென்னை பள்ளியொன்றில் தலைமை ஆசிரியராக தனது பணியை தொடங்கினார். ட்ரிப்ளிகேன் லிடரி சொசைட்டி என்ற சமூக அமைப்பில் சேர்ந்து படிப்படியாக தேசபக்தராக பரிணமித்ததோடு ஒரு ஆற்றல் மிக்க ஆளுமையாகவும் உருவெடுத்தார். 1878இல் இந்து ஆங்கில இதழை தொடங்கியவர் இவர்தான். இவரிடமிருந்துதான் பிறகு கைமாறியது. தமிழ் மட்டும் அறிந்தவர்களிடம் தேசபக்த உணர்ச்சியை ஏற்படுத்த 1882இல் சுதேசமித்திரன் தமிழ் இதழை தொடங்கினார். 1902இல் யுனைடெட் இந்தியா இதழை ஆரம்பித்தார். தொடக்க காலங்களிலேயே இதனை இதழ்களின் ஆசிரியராக விளங்கியவர். தமிழ் இதழியல் துறையின் தந்தை என்று